உலகமே இந்த விஷயத்தில் நம்மை வியந்து பார்க்கிறது. பிரதமர் சொன்ன அதிமுக்கிய தகவல் இந்தியா முழுவதும் வைரலாகும் செய்தி. பிரதமர் நரேந்திர மோடி தனது ஆட்சியில் அனைத்து தரப்பட்ட மக்களும் மேன்மை அடைவதற்கான அனைத்து திட்ட வடிவங்களையும் செயல்படுத்தி வருகிறார். ஏழைகளுக்கான பொருளாதாரம் எனப்படும் அந்தியோதயா சிந்தனையிலும் தனது ஆட்சியின் பொருளாதார கொள்கைகளை வகுத்து வருகிறார். மேலும் நாடு கண்டு வரும் வளர்ச்சியை அனைத்து தரப்பட்ட மக்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருக்கிறார். அதை வெற்றிகரமாக செய்து காட்டியும் வருகிறார். அதற்கு உதாரணம் இந்தியாவில் ஏற்பட்ட டிஜிட்டல் புரட்சிதான். எந்த பகுதியாக இருந்தாலும், எந்த பொருளாதார பின்புலம் கொண்ட மக்களாக இருந்தாலும் யூபிஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் அளவிற்கு டிஜிட்டல் உலகில் சமூக நீதியை நிலைநாட்டி இருக்கிறார் மோடி. இந்த யூபிஐ டிஜிட்டல் புரட்சியை பார்த்து உலகமே இந்தியாவை வியந்து பாராட்டி வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவில் ஏற்பட்டு வரும் தொழில்நுட்ப வளர்ச்சி குறித்து சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி விவரித்து பேசியிருக்கிறார். அவர் பேசியதாவது: இந்த உலகத்திற்கு பூஜ்ஜியத்தை வழங்கியது நம் நாடு. தற்போது பல புதுமை கண்டுபிடிப்புகளையும் பிரச்சனைகளுக்கு புதுமையான தீர்வுகளையும் வழங்கி வருகிறோம். தரம் அதே நேரத்தில் குறைந்த விலையில் கிடைக்கும் என்பதால் நம் நாட்டின் பொருட்களுக்கு உலகெங்கிலும் நல்ல பெயர் கிடைத்து வருகிறது. அத்துடன் விநியோக சங்கிலியில் இந்தியாவை முழுமையாக நம்பலாம் என்பதையும் உலக நாடுகள் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்தியாவை பல ஆண்டுகளாக தங்களுடைய பின்புலத்தில் இருந்து சேவையை அளிக்கும் நாடாக உலக நாடுகள் பார்த்தது. அதாவது உலக நாடுகளில் புதிய கண்டுபிடிப்புகள் நடக்கும் சமயத்தில் அதை பயன்படுத்தும் நாடாக இந்தியாவை பார்த்தனர். ஆனால் தற்போது நிலைமை வேறாக இருக்கிறது. உலகின் உற்பத்தி தொழிற்சாலையாக இந்தியா விளங்குகிறது. நம்மிடம் இருப்பது வெறும் மனித வளம் மட்டும் கிடையாது, உலகை மாற்றக்கூடிய தொழிலாளர் வளமும் நம்மிடம் இருக்கிறது. ராணுவ தளவாட தயாரிப்பு முதல் இன்ஜினியரிங் தொழில்நுட்ப உற்பத்தியில் நாம் முன்னேறி வருகிறோம். உள்ளூர் தயாரிப்பை ஊக்குவிப்போம் என்ற நோக்கத்துடன் அந்த உள்ளூர் தயாரிப்பு உலகுக்கானதாக இருக்க வேண்டும் என்றும் நம் தயாரிப்புகளுக்கு தற்போது உலகெங்கிலும் டிமாண்ட் இருக்கிறது. எவ்வித ஒப்பனை போடாமல் நம் பொருட்களை அதன் உண்மை குணத்துடன் உலகுக்கு நாம் வழங்கி வருகிறோம். அது உலகெங்கும் சிறப்பான வரவேற்பை பெற்றிருக்கிறது. டிஜிட்டல் தொழில்நுட்பத்துக்கான நம் யூபிஐ செயலியை உலகின் பல நாடுகள் உபயோகம் செய்கிறது. கொரோனா காலத்தில் நம் தடுப்பூசிகளுக்கு உலகெங்கிலும் கிடைத்த வரவேற்பே இவற்றுக்கெல்லாம் சான்றாக உள்ளன என்று கூறியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.